வணக்கம். செய்திகள் வாசிப்பது பத்மா சகாதேவன். காவேரிப்பட்டினம் அடுத்த ஒட்டப்பட்டி கிராமத்தில் ஸ்ரீ பெரியாண்டவர் பெரியாண்டச்சி திருவிழா விமர்சையாக நடைபெற்றது. இதில் 10,000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினம் அடுத்த ஒட்டப்பட்டி கிராமத்தில் ஸ்ரீ பெரியாண்டவர் பெரியாண்டச்சி திருவிழா கிராம முக்கியஸ்தர்கள் முன்னிலையில் நடைபெற்றது. முதலில் விநாயகர் பூஜை செய்து வழிபட்டனர். பின்பு இதைத் தொடர்ந்து தனது சொந்த கிராமத்தில் படுக்க வைத்தவாறு பிரம்மாண்டமான பெரியாண்டவர் சிலை அமைத்து மற்றும் அதேபோல் பெரியாண்டச்சி சிலை அமைத்தும் கிராம மக்கள் பூஜை செய்து வழிபட்டனர். இந்த திருவிழாவிற்கு கர்நாடகா, ஆந்திரா, தர்மபுரி, கிருஷ்ணகிரி, வாணியம்பாடி உள்ளிட்ட மாவட்டங்களிலிருந்தும் திருவிழாவிற்கு 10,000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டனர். பின்பு அங்கு வரும் பக்தர்களுக்கு பூசாரி அருள் வந்து பக்தர்களுக்கு சாட்டையால் அடிக்கும் வினோத நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் பக்தர்கள் சாட்டையால் அடி வாங்கியபடி சென்று பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர்.